வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சித்திரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று மாபெரும் காரியத்தை கூட மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பல நாளாக தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் இன்று நல்லபடியாக நடந்தேறுவதாலும், மேலும் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தி பார்ப்பதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையில் இருப்பீர்கள். வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஓங்கி நிற்பதால் இந்த நாளை ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எங்கு சென்றாலும் வரவேற்பும் மதிப்புமே ஏற்படும். தொட்ட காரியங்கள் தொடங்குவதோடு பொருளாதாரத்திலும் சற்று ஏற்றமான நிலைமையை காண்பீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் தவிக்கும் நாளாக இருக்கும். காலையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதும், மதியத்திற்கு பிறகு அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து தெய்வ வழிபாடு செய்வதும் இன்றைய நாளை நல்ல நாளாக ஆக்கிக் கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக செய்து விட முடியாது. சில போராட்டங்கள் நடத்தியும் பலருடன் கலந்து ஆலோசித்து சற்று விட்டு கொடுத்து செல்வதால் உங்கள் காரியங்களை நடத்தி கொள்ளலாம். முதலில் உங்கள் காரியங்கள் செய்யும்போது எதிர்ப்புகளும் தடைகளும் வரக்கூடும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் அந்த தடைகளை உடைத்து மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு குழப்பத்திற்கு ஒரு தெளிவு கிடைப்பதோடு ஒரு மாபெரும் காரியத்தை மிக லாவகமாக முடித்து காட்டுவீர்கள். உங்கள் அருகில் உள்ளவர்களை உங்களை வியப்பாக பார்க்கும் நாளாக இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய லாபத்தை பெறுவதால் ஒரு ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக மனதில் இருந்த ஒரு குழப்பமும் பாரமும் இன்று உங்களுடன் பெரியவர்களால் தீர்த்து வைக்கப்படும். பல நாள் கஷ்டம் தீர்க்கப்படுவதாலும் தொழிலில் ஒரு நல்ல நிலை ஏற்படுவதாலும் இந்த நாளை ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் இன்று நிதானமாக நடந்து கொள்வதாலும் விட்டு கொடுத்து செல்வதாலும் மிகப்பெரிய உச்சத்தை தொடும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட வேலைப்பளு அதிகமாக இருப்பதும் அதற்கேற்ற லாபம் கிடைக்காமல் போவதும் சற்று மன உளைச்சல் தருவதாகவே இருக்கும். இருப்பினும் அத்தியாவசிய பணிகளை நிதானமாக செய்து கொள்வதும் தெய்வ வழிபாடு செய்வதும் இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றக்கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சுற்றி உள்ளவர்களே உங்கள் உய உயர்வுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பல நாட்களாக நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்திருப்பீர்கள். உங்களின் முக்கிய பணிக்கு அனைவரும் உறுதுணையாக இருப்பதோடு பல நாள் எதிர்பார்த்த பொருளாதார உயர்வும் கிடைப்பதால் இந்த நாளை ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். பலருடன் சேர்ந்து மிகப்பெரிய உச்சத்தை தொடும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக தொழில் சம்பந்தமாக சில பிரச்சனைகளை சந்தித்து வந்தீர்கள். அதற்கு எப்படி தீர்வு காண்பது என்று யோசிக்கையிலே உங்கள் நெருங்கிய நண்பர்களோ உறவினர்கள் சிலரால் நல்ல வழி காட்டப்பட்டு இன்று அந்த பிரச்சனையை உங்கள் சொந்த முயற்சியால் தீர்த்து கொள்வீர்கள். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து நீங்கள் கேள்விப்படும் செய்தி உங்களுக்கு மன நிறைவு தருவதோடு பல நாள் கஷ்டம் ஒன்று தீர்ப்பதையும் கூறுவதாகும். இதனால் இந்த நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியில் இருப்பதோடு இன்று இதுவரை உங்களை வெறுத்தவர்களே விரும்பி வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். பல நாளாக இருந்த பொருளாதார கஷ்டமும் தீர்க்கப்படுவதால் இது மிக சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, எப்பொழுதும் போகும் வழியில் செல்லாமல் சற்று மாற்று வழியில் செல்வதாலும் இன்று உங்களுடன் பெரியவர்களிடம் தக்க ஆலோசனை பெற்று செய்வதாலும் காரியங்கள் யாவும் தடையின்றி நடக்கும். மேலும் பல நாளாக இருந்த ஒரு பொருளாதார பிரச்சனையை இன்று நல்லபடியாக தீர்த்து கொள்ளும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்று சொல்லிவிடலாம். பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் விலகுவதோடு நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் அதிர்ஷ்டமும் வரப்பெறும் நாளாக இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல உயர்வும் வளர்ச்சியும் காண்பதாலும் குடும்பத்தில் ஒற்றுமை காண்பதாலும் இது மிகப்பெரிய ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து உங்களுக்கு சுற்றி நடக்கும் சம்பவம் யாவும் மகிழ்ச்சி அளிப்பதோடு பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்று தீர்க்கப்படுவதோடு குடும்பத்திலும் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான சந்தர்ப்பங்களும் ஏற்படும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மீனராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.